இயக்குனர் ரமேஷ் வெங்கட் இயக்கத்தில் அக்ஷயா பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. இதில் வி. சத்யமூர்த்தி, கோபி சுதாகர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது படத்தினுடைய சக்சஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஃபஸ்ட்டு இந்த வருஷத்துடைய தொடக்கத்தில் சக்ஸஸ் மீட்டுன்னு ஒரு ஸ்டேஜில் தான் ஃபஸ்ட் டைம் ஏறி இருக்குது. ஸோ இந்த டீமுக்கும் ப்ளஸ் ப்ரெஸ் மீடியா உங்களுக்கும் ரொம்ப thanks. And இந்த படத்தை ரிலீஸ் பண்ண பிவிஆர் டீமுக்கும் என்னுடைய நன்றிகள். நான் நார்மலாக நம்புகிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சினிமா வந்து சிங்கிள் மேன் கேம் கிடையாது, it's a team game. So இந்த சக்ஸஸ்க்கு ரீசன் வந்து டீம் தான். ஸோ இந்த டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட்லேருந்து டெக்னீஷியன்ஸ்லேருந்து இதோ மனோகர் அண்ணன் மாதிரி பெரிய ஆளுங்களாக இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். Thanks.